அதிமுக ஒன்றிணைப்பதற்கான வேலைகள்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, மறைமுகமா நடந்துகிட்டு இருக்கு. வைத்திலிங்கம் அவர்கள் வேற வந்து டிசம்பர் 2025க்குள்ள அதிமுக ஒன்றிணைந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமியும் உள்ள அடக்கி வந்து அதிமுக உருவாகிறது மாதிரிதான் சொல்லியிருக்கிறாங்க. இது சாத்தியமா? அது
இல்ல, 100% வந்து சாத்தியமான ஒரு விஷயத்தை தான் கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் ஐயா வைத்திலிங்கம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த காலக்கெடு 2025 டிசம்பர் வரை சொல்லியிருக்கிறாரு. அது உச்சபட்ச வரம்பா தான் பாக்குறோம். அவர் ஏற்கனவே இன்னொரு பேட்டியில கூட சொல்லியிருந்தாங்க. அவர் ஏற்கனவே அவர் சொல்லியிருந்த விஷயங்கள் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா டிசம்பருக்குள்ள அப்படின்றது இந்த டிசம்பருக்குள்ளேயே கூட அந்த ஒருங்கிணைந்த அதிமுக வந்து உருவாகலாம். அதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகத்தான் இருக்கின்றன. ஏன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில பயணித்தோம் அப்படின்னா தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கோம். 2026 சட்டமன்ற தேர்தலாம் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு. அப்ப அந்த கடைசி வாய்ப்பையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தலைமையாக கொண்டு நம்ம தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கட்சி அதால பாதாளத்துக்கு போயிரும்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய அத்தனை முன்னாள் அமைச்சர்களும் அவர்களுக்குள்ளாக பேசி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும்னு சொல்லிட்டு. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிற்கு சென்றது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் இந்த செய்தியாளர் சந்திப்புல டிசம்பருக்குள்ளாக அதிமுக ஒன்றிணையும் 2025ற்குள்ளாக என்று சொல்லியிருக்கிறார். கண்டிப்பாக அது சாத்தியப்படக்கூடிய ஒரு விஷயம், சாத்தியப்படும்.
ஓபிஎஸ் வந்து ரெட்டலை எதிர்த்து போட்டிட்டாரு, அதனால கட்சிக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஓபிஎஸ் இல்லாம அதிமுக வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லி தொண்டர்களும் சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஏதேனும் ஒரு விஷயத்தை பேசி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது, மீண்டும் தலைமை பொறுப்பிற்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இது போல பேசிட்டு இருக்கிறாரு. உண்மையிலேயே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரெட்டையை எதிர்த்து போட்டியிட வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தால் ஏறக்குறைய இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில 20 தொகுதிகளுக்கு மேலாக வேட்பாளர் நிறுத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் கேட்டிருப்பார். தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த தொகுதிகளானது கொடுக்கப்பட்டிருக்கும். 20 தொகுதியில வந்து இரட்டையை எதிர்த்து நம்ம வேட்பாளர் போட்டிருந்தோம் அப்படின்னா இன்னைக்கு 88 லட்சம் வாக்கு வாங்கின அதிமுக கூட்டணி ஏறக்குறைய 20 லட்சம் வாக்கிற்கு உள்ளாக சுருங்கி இருக்கும். அந்த பாவத்தை நம்ம செஞ்சுவிடக் கூடாது. நம்ம எடப்பாடி பழனிசாமி அவருக்கு ஒரு பாடம் போட்டணும். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ன்றதை காண்பிக்கணும் என்பதற்காகத்தான் ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில ஒரே ஒரு தொகுதியில ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வேட்பாளராக தானே நின்றார். அடுத்தவங்களை கூட நிப்பாட்டி சோதிச்சு பார்க்கல, நானே நிக்கிறேன், அது நல்லதோ கெட்டதோ நானே சந்திச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஐயா அவர்களே நின்று ஏறக்குறைய 33% வாக்குகளை பெற்று அதிமுக தொண்டருடைய அந்த எண்ணம், அவருடைய வாக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான், அவர் தலைமையாக இருக்கக்கூடிய அணிக்குத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வாக்களித்து ஐயா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பாடத்தை போட்டி இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, ரெட்டில ஏத்து போட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில பேசிட்டு இருக்கிறாரு.
இடங்கள்ல ரொம்ப இடங்கள்ல அவங்க சொல்றது என்ன, இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து வந்து அவர் போட்டியிட்டாரு, அதனால நாங்க சேர்க்க மாட்டோம் அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து போட்டியிட்டதுனால சேர்க்க மாட்டேன்னு சொல்றாரா, இல்ல இவர் வந்துட்டோம்னா நமக்கான ஒரு பிடி தளர்ந்து போகும், நம்மளை எவனும் மதிக்க மாட்டான் அப்படிங்கறதுனால சொல்றாரான்னு சொல்லி நமக்கு தெரியல இல்ல. எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து சேர்க்க மாட்டேன், இணைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன இருக்கும் அப்படின்னா, ஓபிஎஸ் வந்தா அந்த இடத்துல நம்ம இருக்க மாட்டோம், நமக்கான அந்த இது அந்த மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்காது. கடைசி வரைக்கும் வந்து ஓபிஎஸ் சேர்க்காம பாத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பொதுச் செயலாளராகவே இருந்துக்கிறலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவர் செயல்படுற மாதிரிதான்.
இல்லக்கா, அப்படித்தான் அவர் கண்டிப்பா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எக்காரணம் கூட கட்சிக்குள்ள வந்துடக்கூடாது. அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னால அணிதிரள ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு தற்பொழுதாவது அந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர் தான் நமக்கு செல்வாக்கு இருக்கு, அதுவும் காலப்போக்கில் இல்லாமல் போய்விடும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்ம ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறோம். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ரெட்டலை எடுத்து போட்டிட்டாருன்னு சொல்லிட்டே இருக்கிறாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவர் அந்த வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தாரு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கிடலாம், தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக ஒரு அங்கம் வகித்து தமிழகத்திற்கு அதிமுக தான் தலைமை என்பது போல கொண்டு வந்து விடலாம், திமுகவிற்கு எதிர்த்து களத்தில் களமாடி 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று விடலாம், மத்தியில ஆட்சியிலும் பங்கு கொண்டு விடலாம், தமிழகத்துக்கு தேவையான அத்தனை நலத்திட்ட உதவிகளும் கொண்டு வந்து விடலாம் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடைசி வரைக்குமே பிடி தரல. அப்ப பிடி தராம முரட்டுத்தனமா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவருடைய பாதையிலேயே பயணித்து அவருக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். அதற்காகத்தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் நின்றாரு. அதையெல்லாம் விட்டுட்டு அவரு தன் மீது இருக்கக்கூடிய அந்த குற்றங்களை தொண்டர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளை மறைப்பதற்காக இது போல சொல்லிட்டு இருக்கிறாரு.
ராமநாதபுரம் தொகுதியில வந்து இரட்டையில வந்து டெபாசிட் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கிடையாது. வெளியில பேசும்போது என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ் வந்து இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நின்றதுனாலதான் இரட்டையில வந்து டெபாசிட் இழந்து போச்சு அப்படின்னாங்க. டெபாசிட்டை வந்து காப்பாத்துனது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். ஏன்னா இரட்டை இலை சின்னத்துக்கு விழுக வேண்டிய வாக்குகள் எல்லாமே பலாப்பழ சின்னத்துக்கு ஐயா விழுந்துருச்சு. முழுக்க முழுக்க ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில இரட்டை இலை சின்னத்தை தோக்கடிச்சதே எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா அங்க 5 ஓபிஎஸ் கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க பாருங்க. அந்த 5 ஓபிஎஸ் கொண்டாந்து நிப்பாட்டும் போது என்ன ஆகுதுன்னா அதிமுக ஓட்டு தான் பிரியுது.
ஆமா,
அப்ப அந்த அதிமுக ஓட்டு பிரியும் போது என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து இரட்டை இலை சின்னம் வந்து டெபாசிட் இழந்துரும். இன்னைக்கு அந்த 5 ஓபிஎஸ் இல்லாம இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வாங்கின 5000 6000 ஓட்டு வந்து இந்த இரட்டை இலை கிடைச்சிருக்கும்ல. அப்ப இரட்டை இலை சின்னத்தை தோக்க யாரு?
கண்டிப்பா.
எடப்பாடி பழனிசாமி தானே. அதை தான் ஏன் மூடி மறைக்கிறாரு எடப்பாடி?
இல்ல, மக்களவை தொகுதி, ராமநாதபுரம் மக்களவை தொகுதி மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களை தோற்கடித்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவருடைய தலைமையில அதிமுக தேர்தலை சந்திக்கிறது என்று சொன்ன அடுத்த மறுகணமே அதிமுகவினுடைய அடிப்படை, அதாவது காலம் காலமாக அதிமுகவுடைய வாக்காளர்களாக இருக்கக்கூடியவர்கள் கூட திமுக கூட்டணிக்கு வாக்களித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போறாங்க. மறுபக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்து விடலாம், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அங்க அங்கம் வகிக்கிறாரு, அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் இருக்கிறாரு, அங்க ஓட்டு போட்டுருன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பிட்டாங்க. காரணம் என்ன? ஒரு தலைமை பண்பு என்பது வேண்டும். புரட்சி தலைவர் அவர்கள் வந்து திமுகவிலிருந்து பிரிந்து வந்த பின்பு ஒரு இடைத்தேர்தலை சந்திக்கிறாரு. நாடாளுமன்றத்தினுடைய இடைத்தேர்தல் திண்டுக்கல்ல எவ்வளவு பெரிய வெற்றி, புதிதாக துவங்கப்பட்ட ஒரு கட்சி அவ்வளவு ஒரு வெற்றியை பெற முடிந்தது. காரணம் புரட்சி தலைவர் என்கின்ற ஒற்றை மனிதர், அந்த தலைவருக்கு தான் செல்வாக்கு, அந்த தலைவருடைய முகம் தான் தொண்டர்களுடைய பிராண்டு. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆகச்சிறந்த கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கையில வச்சுக்கிட்டு கிளைக்கழகம் இல்லாத இடமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய கட்சியை இன்னைக்கு அதால பாதாளத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காருன்னா அதற்கு முழு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இதற்கு மேலும் ஏதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை தான் தொடரும் அப்படின்னா 2026ஓடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி இருக்கும் இடம் தெரியாமல் சென்று விடும்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அவங்க அணியில இருக்கிற முன்னாள் அமைச்சர்களே வந்து இன்னைக்கு சந்திக்க முடியலையா? போன் போட்டு கேட்டது கூட அவர் என்ன சொல்றாராமா, ஏன் சந்திக்கிறீங்க, எதுக்காக சந்திக்கிறீங்க, என்ன காரணமா நீங்க வர்றீங்க, அந்த காரணத்தை சொல்லுங்க, அப்பதான் நான் உங்களை வந்து சந்திப்பேன் அப்படின்னு வந்து சொல்றாங்களாமா. இது வந்து பொதுச் செயலாளருக்கு ஒரு அழகா
இல்ல, ஏன் அவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாருன்னு என்ன காரணம்னு சொல்லி கேட்கிறாருன்னா, இந்த 6 முன்னாள் அமைச்சர்களை எடப்பாடி பழனிசாமியுடைய சேலம் இல்லத்திற்கு சென்று வந்ததிலிருந்தே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவோட ஒரு அதிர்ச்சியும் ஐயமும் வந்துவிட்டது. ஏன் அப்படின்னா இவர் மட்டும்தான், ஒரு சிலர் மட்டும்தான் வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களை எப்படியாவது நம்ம சமாதானம் செய்து விடலாம்னு நினைச்சிட்டு இருந்தாரு. இவர் யாரெல்லாம் ரொம்ப முக்கியமா நம்பிட்டு இருந்தாரோ, அண்ணன் SP Velumani அவர்களா இருக்கட்டும், தங்கமணி அவர்களா இருக்கட்டும், நத்தம் விஸ்வநாதன் அவர்களா இருக்கட்டும், KP Anbazhagan அவர்களா இருக்கட்டும், CV Shanmugam அவர்களா இருக்கட்டும், அண்ணன் செங்கோட்டையன் அவர்களா இருக்கட்டும், இவங்களை பூரா மலை போல நம்பி இருந்தார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நம்மளுடைய தலைமையை மட்டும்தான் அவங்க விரும்புவாங்க, நம்மளுடைய தலைமையில தான் அவங்க பயணிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அவர்களுக்கே தெரிந்து விட்டது, ஒருங்கிணைந்த அதிமுக, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத அதிமுக இந்த காலம் மட்டுமல்ல எந்த காலத்திலும் வெற்றி பெறாது. ஆகையினால அவரை கட்சியில் இணைக்க வேண்டும் என்கின்ற பேச்சு என்று இவர்கள் துவங்கினார்களோ அதற்கு முன்பு யாரை சந்திக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தயாராக இல்லை. காரணம், மீண்டும் இதே போல ஒருங்கிணைப்பை பத்தி பேசுவாங்க, நம்ம ஒரு சில பதில் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும்.
கண்டிப்பா.
அப்ப அந்த பதில் வந்து வெளியில வேறும்போது ஸ்பிளிட் ஆகும் பொழுது இந்த பொதுக்குழு நடத்த வேண்டி இருக்கிறது. இந்த ஆண்டுக்குள்ளாக பொதுக்குழு நடத்தணும். அந்த பொதுக்குழுல மிகப்பெரிய ஒரு அழுத்தம் நமக்கு கொடுக்கப்படலாம், கட்சி வந்து ஒருங்கிணைக்கப்படலாம். நாம் இல்லாமல் ஒரு அதிமுக உருவாக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகி விடுமோ என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஐயத்தின் காரணமாகத்தான் தன்னைத்தானே கொரோனா காலகட்டத்தில் எப்படி தனிமைப்படுத்திக் கொண்டாங்களோ அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக்
இப்ப இப்ப வந்து சென்னையில இருந்தா 4 பேர் போன் போட்டு வந்து நம்மள வந்து சந்திக்கணும்னு சொல்லி கேட்பாங்கிறதா அடிக்கடி வந்து சேலத்துக்கே போயிடுறாராமா. சென்னையில இருக்கிறதே இல்லையாமா. யாரும் வந்து நாங்க சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டா ஒரு பொதுச் செயலாளர் இருக்கிறவர் என்ன சொல்லணும், வாங்க இருங்க, எப்ப வர்றீங்க, எத்தனை மணிக்கு வர்றீங்க, இல்ல இத்தனை மணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதா வந்து பழக்கம். ஆனா என்னை பாக்காதீங்காரு, நீ என்ன யாருமே சந்திக்காதீங்க, அவ்வளவு டெரரா வச்சுக்காராமா அவருடைய பேச.
இல்ல ஐயா ஓபிஎஸ் அவர்களை இப்போ ஒப்பிட்டு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் ஒப்பிட பாருங்க. என்றாவது ஒரு நாள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நான் ஓய்வு எடுக்கிறேன், இன்னைக்கு யாரையும் சந்திக்க மாட்டேன்னு சொல்லி இருக்கிறாரா? காலையில தூங்கி எழுந்ததுல இருந்து மக்கள் பணியில தான் ஒண்ணு தொண்டருடைய இல்ல விழாக்கள்ல கலந்து கொள்வாரு, இல்லைன்னா மக்களோடு மக்களாக கலந்து கொள்வாரு.
ஆமா.
ஒரு ட்ரெயின்ல தேனி அவருடைய திண்டுக்கல்ல இருந்து சென்னை போவதற்காக ரயில் நிலையம் வருவாரு ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்ப கூட அங்க வரக்கூடிய மக்கள் இருப்பாங்கல்ல, சாதாரண மக்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்து பேசுவாங்க, அவங்களோட கலந்துரையாடுவாரு. அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க. அவங்க வந்து நான் புகைப்படம் எடுத்துக்கலாமான்னு கேட்பாங்க, புகைப்படம் எடுத்துக்கொள்ளுங்கன்னுவாங்க. ரயில்ல பயணித்து சென்னை போற வரைக்கும் யாரெல்லாம் அங்க வந்து பேசுவாங்களோ அத்தனை பேர்த்துட்டு பேசிட்டு அவங்களுடைய குறைகள் என்னென்று கேட்டு தெரிந்து கொண்டு அவர்களுக்கு இவரால் முடிந்த அந்த உதவிகளை செய்து கொண்டு அதுக்கப்புறம் தான் போறாரு. அப்படி இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாத அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் 4 கதவுக்குள்ளாக 4 அறைக்குள்ளாக நான் அரசியல் பண்றேன் அப்படின்னா இதை எப்படி மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? இதே நிலை தொடர்ந்தா என்ன ஆகும் அதிமுக?
இல்ல இல்ல மோகனே, இது இவர் வந்து இப்ப சொல்றாருல, முன்னாள் அமைச்சர்கள் கழகத்தினுடைய முன்னோடிகளா இருக்கக்கூடியவர்களே வந்து நான் சந்திக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவரு, இவரெல்லாம் எப்படி தொண்டர்களுக்கு மரியாதை கொடுப்பாரு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அதான் இல்ல, சமீபத்துல RB Udhayakumar அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய வீட்டிற்கு சென்றிருந்தார். நம்ம கூட அந்த பரபரப்பா அன்றைய காலகட்டத்திலே பேசணும். வாசப்படியிலே நின்று வாசப்படியிலே பேசி வாசப்படியிலேயே அனுப்பி விட்டாரு RB Udhayakumar அவர்கள். யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த சேலம் இல்லத்துல நடந்த இந்த விஷயம் அப்பொழுது இது பரபரப்பாக பேசப்பட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க இல்லத்திற்கு தேடி வரக்கூடிய கடைக்கோடி தொண்டனாக இருக்கட்டும், சாதாரண மக்களாக இருக்கட்டும், யார் வந்தாலும் அழைத்து அவருடைய இல்லத்துல தனக்கு சமமாக அமர வைத்து அவருடைய குறைகளை கேட்பதுதான் ஒரு தலைவருக்கு மாண்பு. அந்த மாண்பு இருக்கக்கூடிய மனிதர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான்.
இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த காது குத்துக்கு போனாரு, இந்த கல்யாணத்துக்கு போனாரு, இந்த வீடு புகுமனை புகுவிழாக்கு போனாருன்னு சொல்லிட்டு நம்மளாம் இதுவரையிலும் பார்த்ததே கிடையாது. இவர் எந்த ஒரு தொண்டர் வந்து ஒரு நிகழ்ச்சி வைக்காருன்னா அந்த இடத்துக்கு போய் எடப்பாடி பழனிசாமி போய் நம்ம இதுவரையிலும் பார்த்தது இல்லை. இப்ப ஐயா ஓபிஎஸ் இருக்காங்க அப்படின்னா ஒரு கடைக்கோடி தொண்டன் ஒரு கல்யாணமா, காது குத்தா, வீடு குடியேறதா, நான் வர்றேன், ஒரு தொண்டன் வந்து என்னை கூப்பிட்டுட்டான், அவனுக்கான மரியாதையை நான் கொடுத்தான்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் வந்து அந்த இடத்துல போய் அந்த தொண்டனை கௌரவப்படுத்துறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி யார கௌரவப்படுத்திருக்கா சொல்லுங்க? எல்லாத்தையுமே அவமானப்படுத்துறதுதான் மிச்சம். எம்ஜிஆரா இருக்கட்டும், புரட்சி தலைவி அம்மாவா இருக்கட்டும், இது ஐயா ஓபிஎஸ் அவர்களா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், டிடி தினகரனா இருக்கட்டும், ஆக மொத்தத்தை இரட்டை இலை சின்னத்தையே அவமானப்படுத்தினது எடப்பாடி பழனிசாமி தான். இப்படி ஒரு தலைமையை வந்து தொண்டர்கள் வந்து எப்படி ஏத்துக்குருவாங்க?
கண்டிப்பா ஏத்துக்கிற மாட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 100% தோல்வி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க.